Sri குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபோதம் திரிலோகேஷம் தம் நமாமி பிருகஸ்பதி. UTV நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லோருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். குரு பெயர்ச்சி 2024 முதல் 2025 இந்த வருகின்ற புது வருடத்திலே நடக்கக்கூடிய ஒரே கிரகத்தினுடைய பெயர்ச்சினா குரு மட்டுமே இந்த வருடத்தில் மாறக்கூடியவராக இருக்கிறார். மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி இந்த வருடத்தில் இல்லை. ஸோ ஓவரால் இந்த குரு பெயர்ச்சியை பார்க்க போனோம்னா பொருளாதார செக்டார் நல்லா இருக்க போகுது, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்க போகுது, கல்வி மற்றும் தகவல் தொழில்நுட்பம், இந்த மூன்று விஷயங்களை குரு தன் பார்வையால் வளர்ச்சி அடைய செய்ய போகிறார். துலாம், துலாத்துக்கு 8ல் குரு வரார். 7ல் இத்தனை நாள் இருந்தார், சிறப்பியா அப்படின்னு இருந்தது. ஆனால் 8ல் வரக்கூடிய குரு அப்படின்னு பார்க்குறப்போ முதல் விஷயம், வேலை மாற்றத்தை எதிர்பார்த்துட்ருக்கீங்க, இடமாற்றம் ஏற்படணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடந்துடும். நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் உங்களுக்கு இடமாற்றம் உண்டு. ரெண்டாவது, வருமானம் சார்ந்து இருக்கிற விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். யாருக்காவது பணம் கொடுத்து வச்சுருந்தீங்க, வரவே இல்லை 2-3 வருஷமானா, இப்போ அந்த குரு பெயர்ச்சியில் கொடுத்த பணம் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, வருமான உயர்வு உண்டு. வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், வேலை கிடச்சி நான் போக போகிறேன்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு. இல்லைங்க எனக்கு வயசாயிடுச்சு நான் வேலைக்கெல்லாம் போனேன்னா சுற்றி பார்க்குறதுக்கு போவீங்க, சரிங்களா? முதலீடை அதிகரித்தல் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. வீடு மாற்றம் அல்லது வீட்டில் மாற்றம். கீழே ஒரு ஃப்ளோர் கட்டியிருக்கேன், மேலே ஒரு ஃப்ளோர் கட்டலாமாங்கிற ஒரு அபிப்பிராயத்தில் இருக்கேன்னா அது அனுகூலமாகும். அது கட்ட ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா அது முடிவுக்கு வந்து அதை உபயோகப்படுத்தக்கூடிய நிலைக்கு போகும். அல்லது வீடு இந்த ஏரியாவே வேணாம், வேறு ஏரியாவுக்கு போயிடலான்னு தோணுச்சுன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஆரோக்கியம், அம்மாவோட ஆரோக்கியம் சூப்பராக இருக்குயா, உங்கள் ஆரோக்கியமும் நல்லா இருக்குங்கய்யா, பெரிய பிரச்சனைகள் இல்லை. ஆனால் உங்கள் ஆரோக்கியம் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்களில் நம்ம வயிற்றுக்கு கீழ், அடி வயிற்றுக்கு கீழ் உள்ள பகுதிகளில் சிறு சிறு பிரச்சனைகள் உருவாவது, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் உருவாவது, உங்களுடைய உணவு முறைகளில் கவனம் தேவை. குருனா உருளைக்கிழங்கு, குருனா லட்டு, குருனா கடலை மாவு. ஸோ இது சம்பந்தப்பட்டு தயாரிக்கப்பட்ட உணவுகளை ரொம்ப அதிகமாக எடுத்துக்காதீங்க. சார் எனக்கு அதுதான் சார் பிடிக்கும், மிச்சர் தான் பிடிக்கும்னு சொல்லுவீங்க இல்லையா, கம்மியாக சாப்பிடுங்க. நிறைய சாப்பிட்டீங்கன்னா அஜீரண கோளாறுகள்னால் மாட்டிப்பீங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸு இதெல்லாம் சாப்பிட்றதுனால சிறு சிறு, ஏன்னா முதல்ல 6ல் ராகு உட்கார்ந்துட்டு இருக்காரு உங்களுக்கு.
அடிக்கடி வயிறு பிரச்சனையை கொடுத்துருவார். கவனமாக இருங்க உணவில் மட்டும். அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் வாங்கினாலும் சரி, ஏன்னா அடுத்தவங்களுக்கு நீங்கள் திரும்பி கொடுக்கணும். நீங்கள் அவனுக்கு கொடுத்தீங்கன்னா அவன் உங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்த பணம் திரும்பி வரும்னு சொன்னோம், எப்பயோ கொடுத்தது இப்போ திரும்பி வரும். ரொம்ப நாளாக வரலன்னு சொல்கிறது தான் வரும். இப்போ போய் பணம் கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபட்டீங்கன்னா ரொம்ப நம்பிக்கைக்கு உரியவராக இருந்தால் மாத்திரம் செய்யுங்க, சரிங்களா? அதே போல் உங்களுக்கு இந்த வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும், அதுவும் நல்லா இருக்குது. நானாச்சும் உனக்குன்னு யாருக்கும் போய் செக்யூரிட்டி கார்டு கையெழுத்து போடுறது, ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதையெல்லாம் பண்ணாதீங்க. உங்களோட கையெழுத்துகளில் மாற்றம் வரக்கூடிய காலம். டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது உங்களுடைய ஓட்டர் ஐடியாக இருக்கலாம், ஆதாராக இருக்கலாம், பாஸ்போர்ட் இருக்கலாம், விசா சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸ் இருக்கலாம், பேங்க் செக் புக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம். ஸோ இந்த பத்திரப்பதிவுகள், பத்திரம் சார்ந்த விஷயங்களில் பத்திரமாக செயல்படுங்கள் முக்கியம். திடீர் லாபம் உண்டுங்க. திடீர்னு ஏதோ ஒரு அதிர்ஷ்டம், ஒரு லாபம் வரக்கூடிய வாய்ப்பு, கிடைக்க வேண்டியது கிடைக்கிறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு வச்ச எல்ஐசி பாலிசி சம்மந்தப்பட்ட அதெல்லாம் மெச்சூர் ஆகி பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட இந்த குரு பெயர்ச்சியில் இருக்குது. திருமணம் முயற்சி உண்டு. குருபலன் இல்லைனாலும் ரெண்டாம் இடம்ங்கிற குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால திருமண முயற்சிகள், புதிய குடும்பம் அமைதல் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நம்மளை நகர்த்த ஆரம்பிக்கும். அதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முயற்சி பண்ணலாமான்னா முயற்சி பண்ணலாம். ஸோ இதில் முக்கியமாக வீடு மனை வாசல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாயிருக்கு. இடமாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாயிருக்கு. வெளிநாடு போகுதல், வெளிநாடு படிப்பு, வெளிநாடு வேலை வாய்ப்புங்கிற விஷயங்கள் நல்லாயிருக்கு. இல்லத்தரசிகள் நல்லாவே தான் இருக்குது. தேவையில்லாத சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய முதுகு தண்டுவடம் சார்ந்த சின்ன இஷ்யூஸை கொடுக்கும், பார்த்துக்குங்க. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. துலாராசியில் பிறந்த அரசியல் துறை சார்ந்தவர்களும் சூதனமாக நடந்துக்குங்க. வார்த்தைகளில் கவனம் வைங்க. ஏன்னா அஞ்சாம் இடத்துல நீதிமான் அப்படிங்கிற சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. அதனால் பார்த்து நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பதவிகள் அனுகூலமாகக்கூடிய வாய்ப்புகள் மிக அற்புதமாகவே இருக்குது. அது உங்களுடைய நடவடிக்கைகளில் தான் இருக்குது அப்படிங்கிறத இங்கே தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த குரு பெயர்ச்சி துலாராசி மாணவர்கள் படிப்பு நல்லா இருக்கியா, பரீட்சை எழுதுகிறப்ப கவனமாக இருங்கியா, அது ரொம்ப முக்கியம். துலாராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு 60% சிறப்பானதொரு பலன்களையே கொடுக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் ஜாதகப்படி குருவினுடைய அமைப்பு, உங்களுக்கு இன்றைக்கி என்ன தசாபுக்தி போகுதுங்கிறதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து முழு பலன் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தை சார்ந்து இருக்குது. சரிங்களா?